வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கும் Nws Line அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக இந்த உணவு வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. காணொலி தாமதமாக பதிவேற்றுவதற்கு ஐயா வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், அவர் வேறு யாருமல்ல, எமது யூடியூப் Nws Line அவர்கள் வழங்கிய அந்த சாப்பாடு இது. அவர் யூடியூப்பினூடாக கிடைக்கப்பெற்ற முதலாவது வருமானத்தில் இந்த பங்களிப்பை அவர் செய்திருக்கிறார். அவர் தொடர்ந்து வெற்றி பெறவும் மக்கள் அவர்களை சென்று அதிகம் பார்வையிடவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி ஐயா. உங்களது முதலாவது வெற்றி பயணத்தில் அந்த மக்களுக்காகவும் உணவளித்த உங்களுக்கு கடவுள் நெஞ்சில் ஆசீர்வதிப்பாராக. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள் ஐயா.
வன்னிமைந்தன் tiktok தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் tiktok தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உணவு உதவி திட்டத்தின் அடிப்படையில் இன்று வவுனியா சமணங்குளம் கிராமத்தில் இன்று இந்த உணவு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் இரவு நேர உணவு வந்து இன்று வழங்கி வைக்கப்படுகிறது. இதற்காக எமக்கு நிதி பங்களிப்பை வழங்கி வைத்த எமது வன்னிமைந்தன் tiktok தளத்தில் இருக்கும் உறவுக்கு எங்கள் கிராம மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.